சங்கீதம் பதினெட்டு ஒன்றாம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரை. என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன். மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரணக்கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. நாம் ஏன் கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும்? ஏனென்றால் அவர்தான் நம்மை உண்டாக்கி நம்மை பாதுகாத்து எப்போதும் வழிநடத்த விரும்புகிறவர். நம் ஆத்துமாவை பாவத்திலிருந்து மீட்டு அதை ரட்சிப்பவர்தான் இயேசு. நம்முடைய நம்பிக்கை அவர்தான். ஆபத்து காலத்தில் அவரே நம் உயர்ந்த அடைக்கலம். நாம் அவரை விசுவாசித்தால் அவருடைய மகிமையான செயல்களை காணலாம். அதனால் நாம் அவரை ஸ்தோத்தரிக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரோடு நடக்கும் பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏனோக்கு தேவனோடு நடந்தது போல இயேசுவை விசுவாசித்து அவரை தங்கள் இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவர் உங்களை எல்லா காலங்களிலும் பாதுகாத்து கொள்ளுவார். சமாதானம் தந்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவருடைய பிரசன்னத்தை உணரலாம். ஜெபம். இயேசுவே, உம்மில் நான் அன்பு கூறுவேன். என்னை மறவாமல் நினைத்தருளும். நீரே என் அடைக்கலமாயிரும். ஆசீர்வதியும்.